Hi guys, welcome to our channel. இன்னைக்கு நம்ம வந்துட்டு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னாக்கா ஃப்ரைட் ரைஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு உண்டான பொருட்கள் எல்லாம் பார்த்துக்கோங்க. நான் வந்துட்டு எங்கள் வீட்டில் 6 பேர் இருக்கிறதுனால நான் 6 பேருக்கு ஏற்ற மாதிரி நான் தயார் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தயார் பண்ணிக்கோங்க. பீன்ஸ் வந்துட்டு நான் வந்துட்டு 8 பீன்ஸ் எடுத்திருக்கேன். கொடமிளகா கேப்சிகம் வந்துட்டு 2 எடுத்திருக்கேன். கேபேஜ் வந்துட்டு நான் பாதி எடுத்திருக்கேன். முழு கேபேஜில் ஒரு பாதி கேபேஜ் நான் எடுத்திருக்கேன். முட்டை வந்துட்டு 8 முட்டை எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்துட்டு நான் வெங்காயம் வந்துட்டு 4 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன், சிக்கன் மசாலா, கறி மசாலா, பெப்பர் தூள், அப்புறம் எண்ணெய் வந்துட்டு தேவையான அளவு, சிக்கன் சில்லி எடுத்திருக்கேன். சில்லி வந்துட்டு நான் கடையில் தான் வாங்கினேன். வீட்டில் நான் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டில் பண்ணல. கடையில் வந்துட்டு 200 கிராம் நான் வாங்கியிருக்கேன். சரி, ஓகே கைஸ், இப்போ நம்ம சமைக்க போயிடலாம். வாங்க போகலாம். கைஸ், இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு மேலே வடை சட்டி வச்சுக்கலாம். எங்கள் வீட்டுக்காரர் தான் செய்வார். ஏன்னா அவர் தான் நல்லா செய்வார். அதனால அவரையே செய்ய விட்டுட்டேன். இந்த நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி எல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் தான் செய்வார். மற்ற சமையலெல்லாம் நான் தான் செய்வேன். ஓகே, இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்துட்டு 100 கிராம் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம். அடுப்பை வந்துட்டு எண்ணெய் காயிற வரலையும் அந்த நம்ம பொருட்களெல்லாம் போடுற வரலையும் ஹைலேயே வச்சுக்கலாம். ஸ்டார்ட். இப்போது நான் முட்டை வந்துட்டு 8 முட்டை வச்சுருக்கிறேன். அந்த 8 முட்டையை அப்படியே ஊற்றிக்கலாம். எண்ணெய்க்குள்ளே ஊற்றிக்கலாம். இப்போ வந்துட்டு முட்டையை வந்துட்டு பரட்டி விட்டுட்டு அது கொஞ்சம் ரேக் ரேக்காக எடுக்கணும். ஏன்னா அப்போ தான் ஃப்ரைட் ரைஸில் வந்துட்டு முட்டை கொஞ்சம் கிடைக்கும் உங்களுக்கு. அது முட்டையோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போது மஞ்சக்கரு வந்துட்டு உடைக்கிறாரு. ரெண்டாக உடச்சிங்கனாக்கா உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு. பொடி மாஸ் மாதிரி ரொம்ப பொடி மாஸ் பண்ணக்கூடாது. ஒரு அளவுக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக கொஞ்சம் அப்படியே இது பாதி வேக்காடு வெந்ததுக்கப்புறம் செப்பரேட்டாக இது பண்ணிக்கலாம். இப்போ அது கூடவே வெங்காயத்தை போட்டுக்கலாம். நான் வந்துட்டு வெங்காயம் வந்துட்டு இந்த காய் சீவுற அந்த கட்டரில் தான் நான் சீவி வச்சுருக்கேன் வெங்காயம் சன்னமாக.
பாருங்க, இந்த முட்டையும் அந்த வெங்காயமும் பாருங்க எந்த கலர்ல எப்படி இருக்குன்னு. உங்களுக்கே தெரியும் பார்த்தீங்கன்னா. இப்போ அந்த முட்டையும் வெங்காயமும் சேர்ந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லா நல்லா வருது பாருங்க. நல்லா பெரட்டி விட்டுருங்க. அடுப்பு வந்துட்டு ஹைலேயே வச்சுக்கோங்க. பாருங்க, இப்போ வணங்கிருச்சு. இது கூட நம்ம இப்போ வணங்கிருச்சு. இது கூட இப்போ நம்ம அந்த 200 கிராம் சில்லியை நம்ம சேர்த்துக்கலாம். சில்லி போடும்போது உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஃப்ரைட் ரைஸில் வந்துட்டு சில்லி போட்டு நம்ம சமைச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா குத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லாமே எல்லாத்துலேயும் உங்களுக்கு வெங்காயத்து கூட எல்லாம் உங்களுக்கு டேஸ்ட் எல்லாம் ஒத்து வரும். இப்போ பாருங்கள், இந்த கேபேஜ், கேப்சிகம், அப்புறமா பீன்ஸ் இதெல்லாம் நம்ம ஒட்டுக்கா போட்டுக்கலாம். பாருங்க, கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. அப்புறம் சிக்கன் மசாலா போட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க சிக்கன் மசாலா. கறி மசாலா தூள் வந்துட்டு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க.
கைஸ், உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பரட்டி விடுங்க. இது வந்துட்டு இப்போ உங்களுக்கு எல்லா வெஜிடபிள்ஸ் வந்துட்டு உங்களுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். பாருங்க, இப்போ நல்லா ரோஸ்ட் ஆயிட்டு இருக்கு. கைஸ், நல்லா வேக வச்சு கொடுங்க. ஏன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வேக வச்சு கொடுத்தீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்தோம்னாக்கா, வீட்லேயே நம்ம செஞ்சு கொடுத்தோம்னாக்கா குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஹெல்த்தியாக கூட இருக்கும். பாருங்க, இப்போ பாருங்க, நம்ம ஒயிட் ரைஸ் போட்டுக்கலாம். ஏன்னா நான் சாதம் வடித்து வச்சுருந்தேன், இப்போ போட்டுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி சாதம் வடித்து வச்சுட்டு போட்டிங்கனாக்கா நல்லாயிருக்கும். இதில் வந்துட்டு நீங்கள் பாசுமதி ரைஸ் போட்டிங்கனாக்கா டேஸ்ட் நல்லாவே வரும். நாங்கள் வந்துட்டு வீட்டு அரிசி தான் நான் போட்டிருக்கேன். பாருங்க கைஸ், இங்கே பாருங்க, இப்போ எல்லாம் போட்டு நல்லா பரட்டியாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு நான் போடலை. ஏன்னாக்கா எங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் பிடிக்காது யாருக்குமே. சில பேர் வந்துட்டு போட்டுக்கலாம். அதனால தான் நாங்கள் வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருக்கிறோம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. கடைசியில் வந்துட்டு நீங்கள் இதெல்லாம் ஃபுல்லாக நல்லா பரட்டி விட்டுட்டு இந்த பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நீங்கள் வணக்கி விட்டுருங்க. வணக்கி விட்டுட்டு லாஸ்ட்டில் வந்துட்டு நீங்கள் இறக்கும் போது பெப்பர் தூளை போட்டு இறக்கிக்கலாம். பாருங்க, நல்லா பரட்டிட்டு இருக்கு. இப்போ கடைசியில் பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பெப்பர் தூள் போட்டாக்கா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஃப்ரைட் ரைஸ்க்கான டேஸ்ட் வந்துட்டு இந்த பெப்பர் தூள் உங்களுக்கு கொடுத்துரும். இன்னும் இது பிளாக் பெப்பர் தான் என்கிட்ட இருக்குது. நீங்கள் ஒயிட் பெப்பர் இருந்தாக்கா இன்னும் சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு கூடும். பாருங்கள், இப்போ கலர்ஃபுல்லாக எப்படி இருக்கு, ரெடியாக இருக்குது பாருங்கள். கலர்ஃபுல்லான ஃப்ரைட் ரைஸ் ரெடி. பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு சாப்பிட வந்துட்டு கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
சிக்கன் வந்துட்டு நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இதுலேயும் இன்னும் கொஞ்சம் சிக்கன் நீங்கள் நிறையா சிக்கன் ஆட் பண்ணிங்கன்னாக்கா இன்னும் நல்லா டேஸ்ட் கூடும். ஓகே காய்ஸ், இப்போ நீங்கள் இந்த வீட்டில் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இதுவரையிலும் நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. உங்கள் இன்னும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணி என்னை ஃபாலோ பண்ணுங்கள் காய்ஸ். ரொம்ப நன்றி காய்ஸ். காய்ஸ், இப்போ நான் குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கேன். குழந்தைங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. டேஸ்ட்டு சொல்லு தர்ஷன், எப்படி இருக்கு? ஓகே காய்ஸ், இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய் சொல்லுங்கள் நம்ம வியூவர்ஸ்க்கு.
Share பண்ணுங்க, share பண்ணுங்க,
Okay guys,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
okay guys, okay bye. இது இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். பாய்.
லட்சுமி.